ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். அதாவது திமுக அரசு மிக திறமையான அரசு, அதால வந்து எதையும் சாதிக்க முடியும்னு இப்போ நிரூபிச்சிருக்குங்க. பதிமூன்று நாட்களாக போராடி கொண்டிருந்த அந்த துப்புரவு பணியாளர்களை இரவோடு இரவாக அடித்து அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள், கைது செய்திருக்கிறார்கள். அந்த காணொலி கொஞ்சம் நீங்களே பாருங்க. மனிதாபிமானம் உள்ள ஒரு அரசு இதை செய்யுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவர்கள் ஒன்றும் என்ன சொல்றது, எங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு கொடுங்க, எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யுங்க, எங்களை வந்து அரசு பணியாளராக மாத்துங்கன்னு கூட கேட்கல. எங்களை வந்து தற்காலிகமாக அங்கே வந்து வச்சிருந்துட்டு இப்போ எங்களை பணியிலேருந்து நீக்கிறீங்க, அதை ஒரு தனியாருக்கு விற்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அந்த தனியார் வேற யாரும் இல்லை, கே என் நேரு அவர்களின் உறவினர் அந்த விக்கி நிறுவனத்துக்கு தான் அவங்க கொடுக்குறாங்க. அந்த தனியார் நிறுவனத்திற்காக ஒட்டுமொத்த மக்களையும் வஞ்சிக்கிறது இந்த திமுக அரசு. இரவோடு இரவா நேற்று இரவு, அதாவது அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு மனசு பதபதைக்குது. அனைவரும் அழுது புலம்பி சாபமிட்டு அங்கேருந்து வெளியேறாங்க. அவர்களை வந்து கைது செய்து கொண்டு போறாங்க. இது ஏற்புடையதா? இது மக்கள் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு இது நாளைக்கு இது, இது விட நம்மளுக்கு பழகிருச்சு. அதாவது என்ன, போராட்டம்னா சாதாரணம், மக்கள் வந்து கொன்று குவிக்கப்பட்டால் சாதாரணம், கற்பழிப்பு நடந்தால் சாதாரணம், இதையெல்லாம் நம்ம வந்து செய்தியாக தொடர்ந்து கேட்கறதுனால அது நமக்கு பழகிருச்சு. பழகி அப்படியே கடந்துட்டு போகிறோம். ஆனால் இது கடந்து போவது இன்று அவர்களுக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்கும். நமக்கு நடக்கும்போது அது ரொம்ப வலிக்கும். அதனால அவர்களுக்கு நடக்கும்போதே நம்ம தெளிவு பெறணும், அவர்களுக்காக நம்ம குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தாதான் இது அனைவருக்குமான தீர்வாக இருக்குமே தவிர ஒருபோதும் இதை நாம் கடந்து செல்வதனால அது நமக்கும் ஆபத்தை உருவாக்குன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த போராட்டத்தை முடிச்சு வைக்க சொன்னதே நீதிமன்றம் தான். சுதந்திர தினம் வர்றதுனால மக்கள் அங்கே கூடியிருப்பது, ரிப்பன் மாளிகையில வந்து கொடியேற்றுவாங்க, நிகழ்ச்சி நடக்கும், அது அரசுக்கு அவமானமாக இருக்கும், உடனடியாக அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்துங்கள், போராட்டத்தை முடித்து வையுங்கள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ரொம்ப வியப்பா இருக்குல்ல? ஏன்னா நீதிமன்றம் எளிய மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்கும்னு நம்ம நம்புறோம். ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல சாராயம் விற்கப்படுது, அதாவது டாஸ்மாக் விற்கப்படுகிறது, அதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதாவது பெரிய அளவுல இங்க விபத்து நடக்கிறது. ஆண்டுக்கு கணக்கெடுத்து பார்த்தோம்னா அதிக விபத்துகள் இந்த சாராயம் குடித்து குடி போதையில நடக்கக்கூடிய விபத்துகளாகத்தான் இருக்கிறது. அதனால் எண்ணற்ற தாய்மார்கள் தாலி அறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுக்கிறாங்க. டாஸ்மாக உடனடியாக இழுத்து மூடணும்னு சொல்றாங்க. அதற்கு நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன தெரியுங்களா? அது அரசின் கொள்கை முடிவு. எப்படி சாராயம் விற்பது அரசின் கொள்கை முடிவு. ஆனால் நான் வாழ்விழந்து நிற்கிறேன், எனக்கு வாழ வழி இல்லை, என் வாழ்க்கையை பறித்தது இந்த திமுக அரசு அப்படின்னு சொல்லி அரசுக்கு எதிராக மக்கள் போராடினால் உடனடியாக அவங்களை வந்து அப்புறப்படுத்துங்க.
இது எப்படி எவ்வளவு ஒரு நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம்னு பாருங்க. அவங்க வந்து இப்ப திடீர்னு வந்து அங்க போராட்டம் செய்தில்லை. இதற்கு முன்பாக ஐந்து நாட்கள் அம்பத்தூர்ல உண்ணாவிரதம் இருக்காங்க. அன்னைக்கு இந்த அரசும் கண்டுக்கல, மக்களும் கண்டுக்கல. அப்ப மக்கள் கண்ணில் படும்படி அந்த அரசுக்கு எதிராக யார் எங்களை புறக்கணித்தார்களோ, யார் எங்களை வந்து இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அவர்கள் எதிரில் உட்கார்ந்து போராடினாதான் அந்த போராட்டத்துக்கு வலிமை இருக்கும்னு சொல்லி கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் எதிர்க்க போராடுறாங்க. இப்போ சுதந்திர தினம் வருகிறது என்ற ஒற்றை காரணத்திற்காக அவர்கள் இரவோடு இரவாக அடித்து அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுறாங்க. இப்போ போராட்டம்னாலே எப்படி போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் இல்லாத ஒரு இடத்துல போயிட்டு நீங்க கத்திட்டு கிடங்க. இதுதான் இப்போதைக்கு போராட்டத்திற்கு அரசு கொடுக்கக்கூடிய, நீதிமன்றங்கள் கொடுக்கக்கூடிய அனுமதி. இப்போ நாம் தமிழர் கட்சி எண்ணற்ற போராட்டங்கள், ஒரு நாளைக்கு ஒரு போராட்டத்தை கையில் எடுக்குது. எண்ணற்ற போராட்டங்களை செய்வது மட்டுமே நாம் தமிழர் கட்சியின் பணியா இருக்கு. அதற்கு இங்க காவல்துறையில அனுமதி கொடுக்கறது இல்லை. உடனடியாக நம்ம நீதிமன்றத்தை நாடினோம்னா அந்த நம்ம எந்த பிரச்சனையை பத்தி பேச போறோமோ, அது எந்த மாவட்டத்தை பத்தி பேச போறோமோ அதை தவிர்த்து, அதாவது யாருமே இல்லாம ஒரு பொட்டல் காட்டுல போய் போராடுங்க, யாரும் இல்லாத ஒரு என்ன சொல்ற ஒரு காலி இடத்துல போய் நின்றுட்டு போராடுங்க, மக்களுக்கு இடையூறு விளைவிக்காமல் போராடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்களும் சொல்கிறது, அரசும் சொல்கிறது. இந்த போராட்டமே எதுக்குங்க? ஒரு போராட்டம் நடத்துறோம், அந்த போராட்டம் எதுக்காக நடத்தப்படுது? மக்கள் பார்வையில படணும், மக்களுடைய ஆதரவு கிடைக்கணும், அரசுக்கு அழுத்தம் வரணும், இதுக்காக தான் ஒரு போராட்டம் செய்யறது. அதை போய் யாருமே இல்லாத ஒரு காட்டுல போய் கத்திட்டு கிடக்கிறதுக்கு அந்த போராட்டம் எதற்காக? அதுக்கு போராடாமலே இருக்கலாம்ல. இவர்களின் நோக்கமும் அவர்கள் போராடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் கொஞ்சம் ஜனநாயகம் இருக்கிறது, அதனால அவங்க வந்து கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்லணும். அதனால போராட அனுமதி மறுப்பதை தவிர்த்து விட்டு ஏதாவது ஒரு பொட்டல் காட்டுல யாரும் இல்லாத ஒரு இடத்துல நீங்க இப்போ ஒரு கிரவுண்ட்ல போய் கத்திட்டு கடந்துட்டு நீங்க கிளம்புங்க, அதுதான் போராட்டமாக இப்போ மாறி இருக்கிறது. அதைத்தான் இந்த நீதிமன்றமும் இப்போ செஞ்சிட்டு இருக்கு. நீதிமன்றமே இதை செய்வதுதான் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியா இருக்குது. ஒரு தனியார் நிறுவனத்திற்காக ஒரு தனியார் நிறுவனத்திற்காக இவ்வளவு மக்களின் வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்ளலாமா? இவர்கள் பாவம் நம்மளை சும்மா விடுமா? இவர்கள் ஒவ்வொருவரும் அழுது புலம்பி சாபம் விட்டு தான் அங்கிருந்து போறாங்க. அவர்களின் கண்ணீருக்கு இந்த அரசு உடனடியாக பதில் சொல்லும். விரைவில் வந்து அவர்களுடைய சாபத்தை இந்த அரசு அனுபவிக்கும். நல்லா பாருங்க, இந்த போராட்டம் முடிகின்ற தருவாயில், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை அடித்து இங்கிருந்து அப்புறப்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த போராட்டக்காரர்கள் இறுதியாக சொன்ன ஒரு வார்த்தையை கேளுங்க.
பொதுமக்கள் நம்மளை காப்பாத்துவாங்க. மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், தொழிலாளர்கள், வழக்கறிஞர்கள், நாளைய சமூகம் நம்மளை காப்பாத்தும் நம்பிக்கையா நம்ம இருப்போம். பாத்துக்கலாம்.
அவர்கள் மக்களை நம்புகிறார்கள். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நம்ம ஒவ்வொரு போராட்டத்தையும் பார்த்து பார்த்து நம்மளுக்கு பழகிருச்சு, அது வந்து ஒரு பெரிய விடயமாவே தெரியல, நாம் அங்கிருந்து கலைந்து போகிறோம். அவர்கள் சொல்றாங்க, மக்கள் நம்மை காப்பார்கள், மாணவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள், இளைஞர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள். ஏன்னா ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஜல்லிக்கட்டு போராட்டத்துல மக்கள் பேரெழுச்சியா வெகுண்டெழுந்து போராட்டம் செய்து இந்த ஜல்லிக்கட்டை இங்க தமிழ்நாட்டை நிலைநிறுத்தியது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களும். அதுல எந்த கட்சியும் யாருமே அது தமக்கானதுன்னு சொல்லிட்டு உடைமை கொண்டாட முடியாது. அதிமுக அரசும் அதை கிளைம் பண்ண முடியாது, திமுக அரசும் கிளைம் பண்ண முடியாது.
யாராக இருந்தாலும் அதை கிளைம் பண்ண முடியாது. ஆனால் இதை வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கு கிடைத்த வெற்றி. இப்ப டங்ஸ்டன் அந்த சுரங்கம் தோண்டுவது கூட மக்களாக வெகுண்டெழுந்து மக்களாக போராடி அதை வந்து செஞ்சாங்க. அதுபோல இங்க வந்து என்ன சொல்றது, இப்ப மக்கள் நினைத்தால்தான், மாணவர்கள் நினைத்தால்தான், இளைஞர்கள் நினைத்தால்தான் இந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு கொடுத்து வெற்றி பெற முடியும். அதனால நம்ம இதை பார்த்துட்டு கடந்து போவதை தவிர்த்துட்டு ஒவ்வொரு பகுதிகளிலும் பேரெழுச்சியாக போராட்டம் செய்ய வேண்டும். எல்லாருமே இதை நம்ம பார்த்துட்டு என்னப்பா இது, இதை சாதாரணமா நம்ம கடந்து போறோமே அப்படின்ற மன உறுத்தல் வந்து மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து, இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடினால் மட்டும்தான் இங்கே இதற்கான விடிவு வரும். இந்த திமுக அரசு இங்க நடந்துட்டு இருக்கு, அநீதி நடந்துட்டு இருக்கு, மக்களை இரவோரு இரவாக அடித்து விரட்டுறாங்க, மக்களை அழுத கண்ணீரோடு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனால் நம்ம முதல்வர் என்ன பண்றாரு, கூலி படத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. போய் காலையில போய் படத்தை பார்த்துட்டு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். ஏன்னா அது நாட்டுக்கு ரொம்ப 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 முக்கியமானது இல்லையா? பா இதை விட ஒரு நாடக அரசு, இதை விட ஒரு கேவலமான அரசு நம்ம எங்கன்னா பார்க்க முடியுமா? எங்கேயாவது இப்படி ஒரு கேவலமான ஒரு அரசை நம்ம பார்க்க முடியுமா? மக்கள் பாதிக்கப்பட்டு ரோட்ல நின்று போராடிட்டு இருக்காங்க, வாழ வழி இல்லைன்னு சொல்லிட்டு அழுது புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் முதல்வர் போயிட்டு கூலி திரைப்படத்தை பார்த்து விட்டு வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். இந்த நிலைமையில தான் இங்க தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மக்கள் இதை வந்து பார்த்து கொஞ்சம் தெளிவு பெறுங்க. நாடக கம்பெனியை நம்பி வாக்கு செலுத்தினதுனாலதான் இன்னைக்கு எல்லோரும் நடுத்தரவில் நின்று போராடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டமாக போயிட்டு கொண்டு இருக்கிறது. இங்க வாழ்வதே கடைசியில போராட்டமா மாறிட்டு இருக்கு. தெளிவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது நல்லவர்களுக்கு வாக்களிங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.